வணக்கம் and welcome to Delite Life channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, paranthupo அப்படிங்கிற ஒரு படத்தோட விமர்சனத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த படம் வந்து டைரக்டர் ram வந்து இயக்கியிருக்கிறாரு. பொதுவாகவே ram படம் அப்படின்னாலே வந்து ஒரு சிறப்பு கவனம் இருக்கும். அந்த மாதிரி இந்த படத்துக்கும் இருந்துச்சு. ஸோ இந்த படம் வந்து அவரோட டெம்ப்ளேட் மாறாமலே எடுத்திருக்காருன்னு சொல்லலாம். இந்த படத்தோட கதையை சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, கலப்பு திருமணம் செஞ்சுக்கிட்டு அவங்களோட குழந்தைய எப்படி வளர்க்குறாங்க, அந்த குழந்தை எப்படி வளருது, அந்த மாதிரியான ஒரு கதை தான் இது. மற்றபடி பெரிய ஒரு இன்டெப்த்தான கதை கிடையாது. ஸோ இது வந்து பேசிக்காக வந்து ஒரு ரோட் ட்ரிப், அந்த பையனை கூட்டிகிட்டு வராங்க. ஸோ அந்த பையன் வந்து வழியில் சந்திக்கிற விஷயங்களில் வந்து சுவாரஸ்யமாக வந்து சொல்லியிருக்காரு. அவரோட வழக்கமான பாடியில் வந்து இயற்கை காட்சிகள், மலை சார்ந்த இடங்கள், காடு, அவங்க சந்திக்கிற மனிதர்கள், அவங்களாம் எப்படி இருக்காங்க, எந்த மாதிரியான வாழ்க்கை முறையில் இருக்காங்க, இவனுக்கு என்ன தெரியல, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறான். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தான் வந்து முன்னெடுத்து சொல்லியிருக்காரு. இப்போ இருக்கிற பசங்களுக்கெல்லாம் இது தேவையா அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ இருக்கிற பசங்கள் ஏற்கனவே வந்து அவங்க இன்டர்நெட் தளத்துலலாம் இது போன்ற காட்சிகள் எல்லாம் பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து புதுசாக ஏதோ நம்ம காட்டுறோம் அப்படின்னு நினச்சி எடுத்திருக்காங்க. செல்ஃபோன் பயன்படுத்தாத குழந்தைகளுக்கு வேணால் ஒரு வேளை இந்த படம் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி லாஜிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆபத்தான உலகில் வந்து இந்த பையனை வந்து காணாமல் போகிற அந்த ஒரு விஷயம் வந்து துளி கூட ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு வந்து இந்த காலகட்டம்ங்கிறது வந்து ஒரு எச்சரிக்கையாக நம்ம குழந்தைய வளர்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு படத்தை கொடுத்துருக்காரு அப்படின்னா, அவருடைய தனித்தன்மைக்காக வேண்டி அவர் இந்த படத்தை கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம். மற்றபடி வந்து யங் ஜெனரேஷன் அவங்களுக்குலாம் இது பிடிக்குமா அப்படின்னா கேள்விக்குறி தான். பட் இதற்கு அதாவது 90s kids அந்த மாதிரியான ஆட்களுக்கு, அதுக்கு முன்னாடி இருக்க ஆட்களுக்கு வேணால் பிடிக்கலாம். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து இது அவருடைய கதைக்களங்களில் வந்து எப்போவுமே ட்ராவல் பண்ணி வரவங்க. அதனால் அது கட்டாயமாக அது பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி எல்லா ஆர்டிஸ்ட்டுமே நல்லாவே நடிச்சிருந்தாங்க. அது யாருமே வந்து குறைய வைக்கலன்னு சொல்லலாம். இந்த வீக்கெண்ட் நீங்கள் இந்த படத்துக்கு போகணுன்னு பிளான் பண்ணுறீங்கன்னா கட்டாயமாக போகலாம். ஒரு தடவை பார்க்குற மாதிரி தான் இருக்குது. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you very much for வாட்சிங் Delite Life channel.